எப்பா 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 ராணி அம்மா எங்க?
எங்க இருந்து வந்த?
எப்பா ராணி அம்மா எங்க?
சொல்லுமா சொல்லு. இல்ல ஒரு வேலை வெட்டிக்கு போறப்பல்ல ஏன்னா கொள்ளக்காரனா
இந்த மாதிரி வேலைக்கு போனா யாராவது வேலைக்கு வச்சுக்குவாங்களா?
ஆ ஆ சொல்லுப்பா.
ஆளு ஒரு வேலைக்கு போறப்பல்ல இப்படி துணிமணியெல்லாம் பொறுக்கிட்டு இப்படி கிறுக்கியாட்டம் போனா எந்த மவராசி வேலைக்கு வச்சுக்குவாங்க?
ஆ சொல்லு. ஆமா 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 ஆமா. யாரும் வச்சுக்க மாட்டாங்க.
எப்பா அப்புறம் அங்க போனா மாத்திக்கிறதுக்கு துணி அப்ப எல்லாம் செட்டை
ஆ
ஆடாடாடா வேலைக்கு போய் சேர்ந்தா ஏதோ தண்ணி ஊத்திக்கிட்டு வேலை வெட்டி செஞ்சு உழப்பு கலப்பாய் போனா தண்ணி ஊற்றி மாத்திரத்துக்கோசரம் இதெல்லாம் துணிமணி பூரா.
கொண்டு வந்துட்டு எப்பா. ஆ ஆ வாமா மாத்துறது வாச்ச எல்லாம் துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ
ராஜ்யம்
எப்பா
ஓய்
ஏன் ராணி அம்மா கிட்ட துணி இருக்காதா?
எங்க இருக்கு?
ராஜ்யம் வேட்டி போய்
ஏமா சொன்ன மாதிரி ராணி அம்மா துணி இருக்காதா?
ஓய் எப்பா ராணி அம்மா துணி தான் பிடிக்காது எப்பா.
ஆ அவங்க துணியெல்லாம் பிடிக்காது, நீ எடுத்து கட்டு துணி தான் பிடிக்கும்.
ஆஹா நான் நான் கட்டுற துணி தான் எனக்கு தான் பிடிக்கும்.
சரி பரவாயில்ல கொண்டா.
எப்பா ராணி அம்மா எங்க இருக்கிறாங்க?
ஓய் வருது வருது.
ராஜ்யம் வேட்டி போய் மண்ணால போட்டு
இந்த மாதிரி கோலத்துல போனா எந்த வேலை கிடைக்கும்?
அதாவது அந்த அம்மா அரமனை வேலைக்கு, அதாவது ஆண்கள் இல்லாத நேரத்துல வீரந்தீரமா இருக்கணுமா?
ஆ ஆ நேரத்துல ஓ வீரம் தீருமா?
ஆமா வீரந்தீரமா இருக்கணும்.
ஆ எப்பா வந்தாங்கண்ணா சண்டை போற.
யாராவது ஆம்பளைங்க அரண்மனைக்கு வந்தா அவங்க இடத்துல சண்டை போடுறதுக்கு ஒரு வீரம் வேணுமா?
எப்பா
போய கொலாயாட்டு
எப்பா நீங்க தான் சொல்லுங்க வீரம் தீரமா வேலை.
அதான் வீரம்.
ஆ எப்பா
பைத்தியக்காரி. ஓய் சுடுகாட்டுல பாரு எங்க காணாம அவங்க கத்திய
அதான் அங்கதான்
இது புடிச்சிக்கா,
எப்பா
நல்லா வீரமா.
வேலைக்கு சேர்த்து விடுறேன்.
சேர்த்து விடுறீங்க.
வேலை வந்து வேலை சேர்த்து விட்டுற வேலையில பதனமா படிமானமா கடூரமான வீரத்தோட வீரத்தோட அந்த அம்மா கிட்ட ஒழுக்கமா நடந்துக்கணும்.
ஆமா எப்பா. ஆ படிமானமா. ஆ ஓ வீரத்தோடு. ஆ ஒழுக்கமா நடக்கணும்.
அப்பா கண்ணே,
அப்படி.
ஏன்னா
வேலையில சேர்த்து விடுறதுல இந்த ஆளு மண்ணாதி மண்ண.
ஓ வேலையில சேர்த்து விடுறதுல
ஆ மண்ணாதி மண்ண.
ஆ
ஆனா வேலையில சேர்த்து விடுவா இப்படி கடைசியில ஒரு தட்டுவாணி கூட இருந்தாலும் பேச்சு கேட்க மாட்டாளுவ.
விடுவா அப்படி. ஓ சேர்த்து விட்டு அவங்க கிளம்பி ஆறது.
அவ
ஆமா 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 நடக்கட்டும்.
ஓ ஆகட்டும். எப்பா நான் பாத்துக்கிறேன்.
அதனால மூணு சான்ஸ் கொடுப்பேன்.
ஆ மூணு போயிட்டுனா
அந்த அம்மா கிட்ட மூணு சான்ஸ்ல தோத்து போயிட்டேன், நீ வீட்டுக்கு எனக்கு வேலை இல்லை, அந்த அம்மா முடிக்கி விட்டுது, என்ன பண்றது அப்பான்னு வந்த கண்டாரோ இப்படி மத்தாள்கார விட்டு உன்னை அப்படியே சேங்கு சேங்குன்னு சேங்கி அப்படியே அமுத்த அமுத்துன்னு அமுத்தி உன்னை பூமியில போறது வெட்டி காலியாகி பலி கொடுத்துட்டு போயிடுவேன்.
முடிக்கி விட்டுது. வந்த விட்டு சேக்கி சேக்கின்னு சேக்கி அமுத்து அமுத்துன்னு அமுத்தி வெட்டி காலைக்கு பலி விட்டுருங்க.
ஆ புறப்படா போபடா போ.
நீ போ பாத்துக்கிறேன் போ.
அம்மாய் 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 திறந்த திறந்த போ போ போ.
ராணியம்மா ஏய் ராணியம்மா
ஆயா ஆயா பாத்தீங்களா எந்த விதத்துல நியாயம்? ஐயோ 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 அண்ணா இங்க வாங்க. ஐயோ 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 ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏன்னா அண்ணா இங்க வாங்க.
ஏமா ஏமா
நான் உனக்கிட்ட மூணாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து அழகான ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து சொன்னேன்.
ஆ ஆ
புதா சுடுகாட்டுல வெந்தது பாதி வேவாத பாதி ஒரு பேயை கூட்டிட்டு வந்து நிற்கிறியே, இதெல்லாம் எந்த விதத்துல என்ன நியாயம்?
அடாடாடாடா, சின்னத்தான் பேசி மூவாயிரம் பணத்தை கொடுத்து நல்லா ஒரு ஆள் கூட்டிகிட்டு வருவான் அப்படின்னு என்கிட்ட பணம் கொடுத்த.
பணத்தை கொடுத்து ஆமா கொடுத்தனா இல்லையா?
நானும் செலவு பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆஹா
செலவு ஏகப்பட்டது பண்ணிவிட்டேன்.
ஆ
சரி.
பண்ணினாலும் பண்ணினாலும் பாலா போகுது.
போதி.
இருந்தாலும் ஓய் இருபத்தையாயிரம் பண்ணுட்டாங்க.
ஏய் ஆ
அதனால இத்தனை செலவு பண்ணி கூட்டிட்டு வந்தேன்.
ஏய்
ஆஹா பாதி வேவாதத்தை பாதி
சுடுகேட்ல வெந்தது பாதி, வேவாத பாதி, இந்த எரிச்சு போன எந்திரிச்சு இப்படி வருவேன், எந்த வகையில் நியாயமானு கேக்குறேன்.
எப்படி எந்திரிச்சு நிக்குதோ எந்த விதத்துல நியாயமானி கூட்டிட்டு வர?
எங்க பா காபி பார்க்கலாம் எங்க?
இங்க பாரு, இதுதான் பொண்ணை கூட்டிட்டு வர லட்சணமா?
ஆடா கண்டார் வழி பிள்ளை, ஆனா உங்க அம்மா உங்க அம்மா உன்னை கண்டவங்கிட்டு போய் பெக்க
எப்பா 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 நீங்க தான் சொன்னீங்க கத்தி நல்லா வீரம் வீரம் தீருமா?
கத்தி எடுத்துக்கிட்டு இப்படி குத்துற மாதிரி போனா எங்க மவராஜ் ஒண்ணு வேலைக்கு வச்சுக்கோ, அதுக்காக கத்தி எடுத்து குத்துற மாதிரி போறதான்.
நீங்க தான் வீரம் தீரமா இருக்கணும். ஆ
பைத்தியக்காரி வெள்ளை பாரு, மோவரை பாரு, ரச்சனத்தை பாரு, யாவது அது அழகு பத்தி சொல்லுன்னு சொன்னேன்னு வச்சுக்க, கத்தி தேவையில்ல.
எப்ப கத்தி தேவையில்ல தேவையில்ல.
அதால சிரிச்சு முகமா போகணும்.
எப்பா ஆ சிரிச்சு முகமா சிரிச்சுக்கிட்டே போகணும், சிரிச்சுட்டே போகணும்.
ஆமா, சிரிச்சுட்டே போகணும். இந்த இது தோத்து போயிட்டா ஏ பல்ல கஞ்சாதரே, ஏ மூடுற வாயா. இதுலயும் தோத்து போயிட்டீங்கன்னா நீ எவ்வளவுதான் சொல்லு.
இனி தோத்து போயிட்ட நீ பாரு எப்படி சிரிச்சுட்டே போற மாதிரி.
ஏய் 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 ஆயா அவ சிரிக்க சிரிப்பா பாரு. ஏங்க இங்க வாங்க.
என்னமா ஆச்சு?
ஒரு பொண்ணுன்னா எப்படி அடக்க ஒடுக்கமா சிரிக்கணும், அவ எப்படி சிரிக்கிற நீங்களே பாருங்க.
அப்படியே பெரிய பல்ல அழகியாட்டா அழகுல சேர்த்தோட்டிங்கிறான்.
எப்பா இப்ப எப்ப நீங்க தான் சொல்ல சிரிச்சுக்கிட்டே போகணும், சிரிச்சு.
ஆனா பல்ல அப்படி பதினாறு காமிச்சுட்டான். சரி பைத்தியக்காரி, அடக்கோட முப்பாளி லட்சணமா போடு.
எப்பா இப்படி போனா போதுமா? எப்பா
சரி பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ ரைட், நான் பாத்துக்கிறேன் அப்பா.
உன் அட்ரஸ் காலையில கொடுத்துட்டு போ.
ஆ ரைட்டு, ஆ ரைட்டு.
அட்ரஸ் போட்ட அட்ரஸ் வேண்டாம், போட்டா மட்டும் காலையில கொடுத்துட்டு
போட்டோ மட்டும்
ஓ ஓ என் ஓ அப்பா
போட்டோ மட்டும் கொடுத்துட்டு போ. அங்க பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பில்டிங் எடுக்கலாம் இருக்கிற பெரிய பில்டிங் செஞ்சில் பஸ் ஸ்டாண்ட்ல பெருசு பில்டிங், பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பத்து பில்டிங் எடுத்து உன்னை அங்க வந்து போட்டா வச்சு விளம்பரம் கொடுக்கணும்.
பில்டிங்கு பஸ் ஸ்டாண்டுல பில்டிங்கு பஸ் ஸ்டாண்டுல எடுத்து ஆ ஏ அந்த அளவுக்கு கேவலமா இருக்கிறேன் நானு.
அட பைத்தியக்கார பிள்ளை, வெள்ளி பில்டிங் வாடகை கூடுன்னா
ஆ ஓ வாடகை விடணும், என் போட்டோ வீடு வாடகை வைக்கணும்.
ஆ வீடு வாடகை வைக்கணுமில்ல, அதோ போட்டோ வச்சு உங்ககிட்ட போன் நம்பர் வச்சு உன்னை வந்து கேட்பாங்கல்ல.
ஓ என் ஆளு கேட்பாங்க.
ஆ
ரைட்டு, காலை கொடுத்து நீ ஓரமா பாத்துக்கிற.
ரைட்.
அம்மா வாம்மா வணக்கம்.
மகா
எவ்வளவு பணிவு ஏம்மா?
எங்க அப்பன் எங்க அப்பன் சொல்லிட்டாரு பாரு, பணிவா இருக்கணும்.
எப்படி? ஆஹா
நீ பணிவா இருக்க.
நோ டீக்காரனா வாணா
எங்க அப்பன் பேச்சு எங்க அப்பன் பேரை காப்பாத்துன்னு சொல்லிட்டாரு.
ஆஹா.
நான் மரியாதை பணிவா இருக்கிறேன் ஐயா.
ஏன் மத்தளகர் அண்ணா, நான் எவ்வளவு அழகா இந்த பெருத்து சபைக்கு முன்பதாக இரு கையும் கூப்பி வாம்மா வணக்கம்னு சொல்றேன்.
ஏமா ஆ ஆ
அவ எப்படி வணக்கம் கொடுக்கறதுல எந்த விதத்துல நியாயம்?
இப்ப நான் மட்டும் என்னன்னு சொன்னேன், வாமா வணக்கம்,
இல்ல அந்த பிள்ளைய வணக்கம் கொடுக்குது.
எப்படி
எல்லாரும் நல்லா டீ
வாமா வணக்கம்.
அம்மா வாம்மா வணக்கம் ஆகட்டும்.
அம்மாம்மா ஆகட்டுமா? ஆ ஆமாம்மா.
சரியா? பேசக்கூடிய வீண் வார்த்தை போனால் போகட்டும்.
வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும், வீண் வார்த்தைகள் போகட்டும்.
எப்படி பேசக்கூடிய வீண் வார்த்தை போனால் போகட்டும்.
ஆமாம்மா, போனால் போகட்டும்.
கூட கூட வாங்க வாங்க வாங்க
சரியம்மா.
ஆமாம்மா.
டக்குன்னு.
நாட்டுக்கு நாடு அகா நாடு, அருமையும் பெருமை சிறந்த அழகு திரு பொன்னாட்டின் பெயர் என்ன?
ஆ மகாநாடி அருமை பெருமை சார்ந்த அழகு திரு பொன்னாடு. இதோ புதூரு.
புதூர் புதூர்
புதூர். புதூர்
ஆமாமா.
சக்தி மாரியம்மன் திருவிழா.
என்ற ஓஹோ புதூர் என்ற கிராமத்திலேயே எதற்காக ஒரு இருவண்டி கூத்து வச்சிருக்கிறாங்க அம்மா?
ஆ ஆமாமா. மகா சக்தி மாரியம்மன் தேர் திருவிழா போட்டி தெற்குத்தி என்ற புனித கதையை வைத்துள்ளார்.
ஆஹா. போட்டு ஆஹா வைத்திருக்கிறாங்க.
ஆகட்டுமா? ஆமா.
ஆணாக பிறந்த பெண்ணாக பிறந்த இன்னும் பள்ளிக்கு செல்லும் மாணவி அவர்களுக்கும், இன்னும் கல்லடி நாடக சபா அவர்களுக்கும், இன்னும் யூடியூப் சேனல் அண்ணன் செல்வன் அவர்களுக்கும் முத்தான் முதலுக்கான வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
அப்பா மார்களுக்கும் அருமை தாய் உள்ளங்கள் அவர்களுக்கும் மாணவ மாணவி அவர்களுக்கும். ஆமாமா ஆமாமா. ஆமா. அண்ணன் செல்வ அண்ணன் அவர்களுக்கும் ஆ ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படியே இருந்துட்டாலும் அம்மம்மா, இந்த பெருத்த சபைக்கு முன்பதாக நான் வந்தனே, தாங்கள் யாரு?
ஆ அம்மா வந்தாயே, யாரி பேர் என்ன நீ சொல்லு பாப்பா.
தங்களோட பேர் என்ன? என்ன விளக்கம்? ஆ.